திமுக ஆட்சியில் தமிழகம் தவிர உலகத்தில் வேறு எங்கும் பெண்களுக்கு எதிராக சம்பவம் நடந்தால் முதலாளாக குரல் கொடுப்பவர்தான் கனிமொழி. நெஞ்சம் பதறுகிறது, இதயம் வெடிக்கிறது என எதுகை மோனையில் அறிக்கையை வெளியிடுவார். ஆனால் தமிழகத்தில் அதிமுக ஆட்சியாக இருந்தால் வாயை விடுவார். அவர் அண்ணனின் ஆட்சியில் குற்றங்கள் நடந்தால் காணாமல் போய்விடுவார். இந்த நிலையில் பதிமூன்று வயது சிறுமிக்கு அரசு காப்பகத்தில் நடந்த கொடுமை தமிழகத்தையே உலுக்கியிருக்கிறது. ஆனால் ஊடகங்கள் இதுகுறித்து விவாதிக்கவில்லை, கனிமொழி வாயை திறக்கவில்லை. சென்னையில் உள்ள அரசு சேவை இல்லத்தில் இருந்த சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த காவலாளியை போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னை தாம்பரம் அருகே தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை சார்பில் அரசு சேவை இல்லம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கு தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவிகள் தங்கி பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு சென்று வருகின்றனர். அந்த வகையில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமியும் இந்த விடுதியில் சேர்ந்திருக்கிறார். இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறுமி தூங்கிக் கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் சிறுமியின் முகத்தில் துணியால் மூடி தூக்கிச் சென்றிருக்கிறார். பின்னர் அந்த சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுக்க முயற்சி செய்திருக்கிறார். அப்போது தப்பியோட முயன்ற சிறுமியை அவர் தாக்கியிருக்கிறார். அதனால் காயமடைந்த சிறுமி கூச்சலிட்டு கத்தியிருக்கிறார். அதை கேட்டு பதற்றமடைந்த அந்த நபர் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். சத்தம் கேட்டு வந்த சக மாணவிகள் சிறுமியை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அப்போது சிறுமியை பரிசோதித்த மருத்துவர்கள் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருப்பதால் மேல் சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். மேலும் அரசு சேவை இல்லத்தின் சுற்றுச்சுவர் அதிக உயரம் என்பதால் வெளியாட்கள் யாரும் உள்ளே எகிறி குதித்து வர வாய்ப்பு இல்லை. அதேபோல் முகப்பு பகுதியில் காவலாளி போடப்பட்டிருப்பதால் கேட் வழியாகவும் வெளியாட்கள் உள்ளே செல்ல வாய்ப்பு இல்லை என தெரிய வந்தது. அதனால் அங்கு பணிபுரிந்த காவலாளியை சந்தேகத்தின் அடிப்படையில் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். முதலில் எதுவுமே தெரியாதது போல் நடித்த காவலாளி போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் ஒப்புக் கொண்டிருக்கிறார். அப்போது அவர்தான் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார் என்பது நிரூபணமானது. அதையடுத்து சேலையூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் காவலாளியிடம் விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவி நான்கு நாட்களுக்கு முன்புதான் வந்தார் என்பதால் வெளியே எதையும் சொல்ல மாட்டார் என எண்ணி அவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக வாக்குமூலத்தில் தெரிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து காவலாளி மேத்யூ மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த சேலையூர் அனைத்து மகளிர் போலீசார் அவரை கைது செய்து அழைத்துச் சென்றனர். மேலும் அவர் இதேபோன்று வேறு யாருக்காவது பாலியல் தொல்லை கொடுத்துள்ளாரா என்ற கோணத்தில் அங்கு தங்கியுள்ள மாணவிகளிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது எதுவும் தெரியாதது போல் கனிமொழி இருப்பதும் ஊடகங்கள் செயல்படுவதும் மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.